Udumalai வனச்சரகம் குருமலை கிராமத்தில் பாம்பு கடித்த சரவணன் என்ற இளைஞரை சாலை வசதி இல்லாததால் அப்பகுதியினர் தொட்டில் கட்டி வனப்பகுதி வழியாக உடுமலை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மோகன் வழங்க கேட்கலாம். மோகன், திருப்பூர் மாவட்டம் உடுமலை குருமலை கிராமத்தில் சாலை வசதி இல்லாததால் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக தற்போது சரவணன் என்ற இளைஞர் பாம்பு கடித்து மருத்துவமனைக்கு செல்ல தொட்டில் கட்டி அந்த ஊர்க்காரர்கள் கூட்டிச் செல்கின்றனர். தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், உடுமலை வனச்சரகம் ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் குருமலை, குளிப்பட்டி, மாவடப்பு உள்ளிட்ட 18 மலை கிராமங்கள் உள்ளன. குறிப்பாக இந்த குருமலை மற்றும் மேல் குருமலை, குளிப்பட்டி உள்ளிட்ட மலை கிராமங்கள் அடர்ந்த வனப்பகுதிக்குள் உள்ளன. இங்கு சுமார் 6000க்கும் மேற்பட்ட மலை கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு சாலை வசதி வேண்டும் என்பது பல ஆண்டு கோரிக்கையாக உள்ளது. அவர்கள் இதற்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்தனர். கடந்த ஆண்டு மாவட்ட வன அலுவலகத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் குடும்பத்தோடு. அப்போது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் போராட்டத்தை தொடர்ந்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் சுமார் 49 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்து அவர்களுக்கு சாலை அமைப்பதற்கான பணிகளை தொடங்க உத்தரவிட்டார். ஆனால் தொடர்ந்து இங்குள்ள உடுமலை வனத்துறை அதிகாரிகள் அவர்கள் சாலை அமைக்க தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். சாலை அமைக்கும் பணிகளில் ஈடுபட்ட மலைவாழ் மக்கள் மீது பொய் வழக்குகளை பதிவு செய்தனர். இதனால் தொடர்ந்து சாலை அமைப்பதில் இழுபறி நீடித்து வந்தது. இந்த நிலையில் குருமலை மலை கிராமத்தில் நேற்று இரவு சரவணன் என்ற இளைஞர் மளிகை பொருட்கள் வாங்குவதற்காக நகரப்பகுதிக்கு வந்துவிட்டு திரும்ப மீண்டும் நேற்று இரவு 7 மணிக்கு மலை அடர்ந்த வனப்பகுதி வழியாக குருமலை சென்றுள்ளார். அப்போது கருஞ்சோலை என்ற பகுதியில் அவரை விஷப்பாம்பு கடித்துள்ளது. உடனடியாக மலை கிராம மக்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் இரவு முழுவதும் அங்கேயே இருந்துவிட்டு நகரப்பகுதிக்கு வருவதற்கு வழி இல்லாமல் காலையில் அந்த கிராம மக்கள் தொட்டில் கட்டி சரவணனை மீட்டு தற்போதுதான் உடுமலை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு வந்துள்ளனர். சுமார் 14 மணி நேரத்துக்கு மேலாக பாம்பு கடித்து அவர் மலை கிராமத்திலேயே வைக்கப்பட்டு சாலை வசதி இல்லாத காரணத்தினால் தொட்டில் கட்டி அவரை தற்போதுதான் மருத்துவமனைக்கு கொண்டு வந்த சூழ்நிலை உள்ளது. குருமலை கிராமத்திற்கு தொடர்ந்து சாலை வசதி வேண்டும் என கோரிக்கை வைத்து வந்தாலும் மாவட்ட ஆட்சியர் நிதி ஒதுக்கீடு செய்தாலும் இங்குள்ள வனத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து அவர்களுக்கு சாலை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் அவர்களுக்கு இடையூறாகவே உள்ளனர். அவர்களுடைய பல ஆண்டு கோரிக்கை அரசால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டும் இதுவரை கனவாகவே உள்ளது. எனவே தொட்டில் கட்டி தொடர்ந்து அந்த மக்கள் கொண்டு வருவதால் உயிர் சேதமும் சில சமயங்களில் ஏற்படுகிறது. எனவே உடனடியாக தமிழக அரசு விரைந்து அந்த மலை கிராம மக்களுக்கு சாலை அமைக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை இவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மோகன்.